ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, யோவான் என்கிற சீஷன் ஆண்டவருக்கு அன்பாயிருந்த சீஷன் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அவர் மூலமாய் ஆண்டவர் நமக்கு சத்திய வார்த்தைகளை நமக்கு கற்றுத்தருகிறார். அவருடைய நிருபங்கள் மூன்று நிருபங்கள் இருக்கிறது. இந்த மூன்று நிருபங்களிலே முதல் நிருபத்திலே ஒன்றாம் அதிகாரத்தை நாம் தியானித்து முடித்திருக்கிறோம். இது ரெண்டாம் அதிகாரம். இந்த ரெண்டாம் அதிகாரத்திலே அவர் நம்மோடு கூட அவர் பேச வருகிற, ஆண்டவர் நம்ம கற்றுத்தருகிற அடுத்த ஒரு சத்தியத்தை நாம் இங்கே கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நான் முதல் முறையாய் வேதத்தை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வேதத்தை நான் முதல் முறையாய் வாசிக்கும் பொழுது, அதற்கு முன்பு எத்தனையோ முறை வாசித்து என்ற கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்ததினாலே தினசரி வேதம் வாசிக்கிறது எங்களுடைய பழக்கம். தினசரி குடும்ப ஜெபம் பண்ணுவது எங்களுடைய குடும்ப பழக்கம். ஆகவே நான் இதே பல முறை வாசனை எதுவுமே புரியாது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு, பாவத்திலிருந்து விடுபட்ட பிறகு இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது ரெண்டாம் அதிகாரம் எங்களுக்கு பெரிய சந்தேகத்தை கொண்டு வந்தது. இந்த சந்தேகங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதிலே எல்லாருக்குள்ளும் வருகிற சந்தேகங்கள். அவர் சொல்றார் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்களை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். இந்த முதல் ரெண்டு வசனத்தில் அவர் சொல்றார், இந்த உலகம் முழுமைக்கும் பாவத்தை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி, பாவ பரிகாரம் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம். முதல் வசனம், என் பிள்ளைகளே என்று அவர் நம்மை அழைக்கிறார். என் பிள்ளைகளே என்றால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவரை அறிந்து கொண்ட பிள்ளைகள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள். அவர்கள் மறுபடியும் பாவம் செய்கிறார்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
இந்த வசனமே புதுசாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு பயத்தை கொண்டார். ஏன்னா நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், அவருடைய சொந்த பிள்ளையாக மாறிட்டேன். கொஞ்ச நாள் ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு, மறுபடியும் நான் விட்டு வந்த பாவமே மறுபடியும் என்னை தொடருது. அந்த பாவம் என்னை டிஸ்டர்ப் பண்ணுது. சில நேரம் அதில் நான் விழுந்தும் போயிடுறேன். என்ன செய்ய என் வாழ்க்கை? சில வாலிபர்கள் மறுபடியும் அந்த பாவம் அவனை சந்திக்குது, மறுபடியும் இந்த பாவம் அவனை அழுத்துது. சில நேரம் தவறி விழுந்துடுறான், அந்த ஆளை கிறிஸ்துவ விட்டே வெளியில் போயிடுறான். அழகாக சொல்கிறார், இதை சரியாய் விளங்கி கொள்ள வேண்டும். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வான், அதாவது நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகும் நீங்கள் சில நேரங்களில் பலவீனமாய் அல்லது பலம் இல்லாமல் மறுபடியும் பாவத்தில் நீங்கள் விழுந்து விட்டால் ஆண்டவர் விட்டு ஓடி போயிடாதீங்க. ஏன்னா நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு நீங்கள் சில நேரங்களில் பாவங்களில் நீங்கள் நீங்கள் தவறி, நீங்கள் வேணும்னு செய்ததில்லை, நீங்கள் அதில் நிலை நிற்க முடியாமல் அப்படி ஸ்லிப்பாகி உள்ள விழுந்தீங்கன்னா பிதாவாகிய தெய்வத்தினிடத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். சரி, அப்போது நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் பாவம் செய்தால் எனக்காக இயேசுநாதர் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறார். அதனால் எனக்கு கவலை இல்லை, நான் பாவம் செய்துக்கிட்டே இருப்பேன், அவர் இனியே மன்னிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த கான்செப்டுக்குள்ளே வரக்கூடாது. இப்படித்தான் வர்றாங்க இப்போ உள்ள இளம் ஊழியர்கள். அதில் தான் துணிகரமாக சினிமா பாட்டை கூட ஸ்டேஜில் அல்லது சபையில் பரிசுத்த பீடத்தில் நின்று, அது பரிசுத்த பீடம்லேயே அவனுக்கு அறிவு இல்லை, நின்று பாடுறாங்க சினிமா பாட்டை, ஒப்பனை பாடுறான். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இதை எழுதுறேன். பாவம் செய்யக்கூடாது. ஆண்டவரால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். அது பின்னாடி வருது, நான் சொல்கிறேன். ஆண்டவரால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். பாவம் செய்யாதபடிக்கு இதை நான் உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவர்தான். உலகத்தில் எல்லா பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிறவர் இயேசு ஒருவர் மட்டும்தான். ஆனால் நீங்கள் பாவம் செய்யக்கூடாதுன்னு தான் நான் இதை எழுதுறேன். ஒருவேளை சிலிப்பாய் விழுந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காய் பரிந்து பேசுவார். நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு ஒரு ஸ்லிப்பாகி ஒரு பாவத்தில் விழுந்த உடனே ஐயோ நான் மறுபடியும் பாவம் பண்ணிட்டேனே, இனி நான் கிறிஸ்தவன் இல்லை, ஆண்டவர் என்னை கழுவுனாரு, நான் அவரை ஏமாற்றிட்டேன், அவரை துக்கப்படுத்திட்டேன்னு சொல்லி அப்படியே அவரை விட்டு வெளியிலே போயிடக்கூடாது. ஆண்டவர் நம்மை மறுபடியும் மன்னிக்க விரும்புகிறார். அந்த மன்னிப்பை நாம் நமக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பாவம் செய்வோம். அவர் தான் மன்னிச்சுக்கிட்டே இருப்பார். கிறிஸ்தவர்கள் மேலே ஆண்டவரை அறியாத மக்கள் ஒரு எண்ணம் வச்சுருக்காங்க. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில், செக்குலர் ஸ்கூலில் ஆசிரியராய் வேலை பார்த்ததுனால எங்களுடைய ஸ்டாஃப் ரூமில் எல்லா மதத்தவரும் இருப்பாங்க ஆசிரியர்கள். அப்போ பல மதங்களை குறித்த சர்ச்சைகள்லாம் வரும். அப்போது சிலர் வந்து கிறிஸ்தவர்களை குறித்து அழகாக ஒரு காரியம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கிறிஸ்தவங்களுக்கு கவலையே இல்லைப்பா, திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் போய் பாவ மன்னிப்பு எடுத்துகிட்டு வந்துட்டா அவங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். அப்போ திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை பாவம் செய்கிறத ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க கிறிஸ்தவங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஆண்டவர் அவங்கள மன்னிக்கிறாரு. நான் சொல்கிறேன், இப்பவும் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்ம சில நேரங்களில் தப்பு செஞ்சிடறோம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்ச்சைக்கு போகிறோம், அங்கே போய் பாவம் மன்னிப்பு, கர்த்தர் நம்மளை மன்னிக்கிறாரு. கர்த்தர் நம்மளை மன்னிக்கிறார்களா அப்படிங்கிறதுக்காக வேணும்னு நம்ம அந்த ஆறு நாளும் தப்பு செஞ்சால் அவர் நம்மளை மன்னிக்க மாட்டார். அதை நன்றாய் விளங்கிக்கணும். ஹேபிச்சுவல் அஃபண்டர் காவல்துறையில் சொல்லுவாங்க, அவன் வழக்கமாக தவறு செய்கிற குற்றவாளிங்க, ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவன் செஞ்சிருப்பான். ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, நம்ம ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு பல நேரங்களிலே அறியாமல் பாவத்தில் ஸ்லிப்பாகிறது உண்டு, பலம் இல்லாமல். அப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி நடத்துறாருன்னா, பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பலப்படுத்தி கொண்டே வர்றாரு. ஆரம்பத்தில் அப்படி இல்லை, முயன்று தவறி கற்றல். ஒரு குழந்தை சைக்கிள் படிக்க முத முத படிக்கும்போது கீழே விழுந்து தான் நடக்க பழகும் போதே பாருங்களேன், அந்த குழந்தை பருவத்திலிருந்து வளருது எல்லாமே நமக்கு ஆவிக்குரிய பாடம் தான். நீங்கள் ஆவிக்குரிய பாடமாகவே பாருங்கள். குழந்தை ஒன்றரை வயசு ரெண்டு வயசுல அது முயன்று தவறி கீழே விழுந்து பல்ட்டி அடித்து சில நேரம் மூக்கில் அடிபட்டு ரத்தம்லாம் வரும். அது எழும்பி நடக்கும். பெற்றோர் அதை தவறாகவே நினைக்க மாட்டாங்க. ஐயோ என் பிள்ளைக்கு நடக்க தெரியலையேன்னு சொல்லி அதை நடக்கவே விடாமல் வைக்க மாட்டாங்க. அது விழுந்து எழும்பி விழுந்து எழும்பி அப்புறம் ஒரு கட்டத்தில் அது ரொம்ப நல்லா ஓடும். இப்படிதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆரம்பத்தில் நம்ம வருவோம் பாவத்தை விட்டு. பல பாவத்தை செய்த ஒரு கீழ்த்தரமான மனிதனாக நம்ம இருந்திருப்போம், கேவலமான மனிதனாக இருந்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஒரு குற்றம் சாட்டாமல் நம்மளை அப்படியே கழுவி எடுத்து அவருடைய சொந்த பிள்ளையாக மாற்றி வச்சிருப்பார். குழந்தையாயிற்று. இப்பவும் பரிசுத்தத்துக்கு நேராய் நடந்து வருகிற அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் பல நேரம் தவறி விழுந்து தவறி விழுந்துருவோம். தவறி விழுந்து தத்தைக்க பத்தைக்கான எழும்பிடுவோம். அது ஆண்டவருமே பெரிய குற்றமாக நம்மளை பார்க்கறதில்ல, மன்னிப்பார். அதுக்காக கிறிஸ்துவுக்குள்ளே வந்து பத்து வருஷம் வரைக்கும் நான் முயன்று தவறி முயன்று தவறி அப்படியே இருப்பேன்னா அது சவல பிள்ளை. ஆரம்பத்தில் நம்முடைய ஸ்லிப்பாகி விழுந்து பாவம் செய்வோமானால் பிதாவினிடத்திலே நமக்காக இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஏன்னா நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவத்தையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவர்தான். என அன்பானவர்களே, நீங்கள் ஒருவேளை இப்பொழுதுதான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நீங்கள் இருப்பீர்களானால் பயப்படாதீங்க. ஐயோ நான் மறுபடியும் தப்பு செய்துட்டேனே, ஆண்டவர் என்னைய விரட்டி விட்டுருவார் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் மன்னிப்பார். எப்போதும் அல்ல. அதை ஹேபிச்சுவலாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை மன்னிக்க மாட்டார். பழைய ஏற்பாட்டில் ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், நியாயாதிபதிகள், மெயினாக நியாயாதிபதிகள் புத்தகம், அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ராஜாக்களுடைய வரலாறு தான் அங்கே இருக்கும். கிட்டத்தட்ட பழைய காலத்து படங்கள் மாதிரி இல்லை, ராஜாக்கள் ஆட்சி செய்த அந்த காலம், முடியாட்சியின் காலம், அந்த பேக்ரவுண்டு ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்கும். அதை சரித்திர நூல்கள் அப்படின்னே வச்சுருக்காங்க. நமக்கு ஒரு கொஸ்டின், நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்துருக்கிறோம், கிறிஸ்தவராய் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விட்டோம். நமக்கு புனித நூலாகிய பைபிளை தர்றாங்க. பழைய ஏற்பாட்டை படித்து பார்க்குறோம், முழுக்க முழுக்க அந்த பலஸ்தீனா தேசத்தில் அந்த இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட ராஜாக்களை பற்றின விலாவாரியாக அவங்களுடைய சரித்திரம் எழுதப்பட்டிருக்கு. இது எதுக்குங்க நான் படிக்கணும்? எங்களுக்கு தான் சேர சோழ பாண்டியர்கள் இருக்காங்களே, பல்லவர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு வரலாறு அதை நாங்கள் படிக்க வேண்டாமா? இந்த யூதா யூதேயா தேசத்தினுடைய வரலாறை நாங்கள் ஏங்க படிக்கணும்? அந்த ராஜாக்களை பற்றி நாங்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் இன்றைய வாலிபர்களுக்கு. அந்த வரலாறு அப்படியே தொகுத்து ஏன் பைபிளில் இவ்வளோ பெரிய பைபிளாக எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? இந்த இஸ்ரவேல் தேசத்தை உருவாக்கினதே நம்முடைய ஆண்டவர். அந்த இஸ்ரவேல் தேசத்திலிருந்த ஆண்டவருடைய மக்கள், யூத ஜனங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்று அவர்கள் ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்தவங்க. ஆனால் தங்களுடைய கிறிஸ்தவ வாழ்விலே அவர்கள் மறுபடியும் ஆண்டவரை மறந்து பாவம் செய்வார்கள். பாவம் செய்த உடனே ஆண்டவர் ஒரு எதிரியை எழுப்பி, அமலேக்கியர்கள், கிர்காசியர்கள், பெலிஸ்தர்கள், இவர்களை எழுப்பி யார் கையிலையாவது அவங்கள அடிமைப்படுத்தி விட்டுருவார். அவன் கொடுமையாக இவங்களை அடிமைப்படுத்துவான். அழுவாங்க, எசப்பா எங்களை ரட்சிக்க வாங்கப்பான்னு சொல்லி இவங்க கதறுவாங்க. எங்கள் ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனேன்னு சொல்லி இவங்க கதறி அழுது, ஐயோ ஆண்டவரே நாங்கள் தப்பு செய்தோம், எங்களை மன்னிங்கன்னு வந்து கேட்கும் பொழுது அதுக்கு மூணு மாதம் ஆகும். ஃபர்ஸ்டில் ஆண்டவர் உடனே ஒரு நியாயாதிபதி எழுப்பி அந்த எதிரிகளை விரட்டிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டுருவார். மறுபடியும் தப்பு பண்ணுவாங்க. உடனே ஆண்டவர் பார்ப்பார். ஆறு மாதம் விட்டுருவார். முதல்ல மூணு மாதம், இப்போ ஆறு மாதம், அப்புறம் தப்பு பண்ணுவாங்க ஒன்றரை வருஷம், அப்புறம் தப்பு பண்ணுவாங்க மூணு வருஷம், அப்புறம் தப்பு பண்ணுவாங்க ஆறு வருஷம். என்ன கதறினாலும் கேட்க மாட்டார். நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், வார வாரம் சர்ச்சில் போய் செய்யத்தக்கவில்லை, செய்யாமல் செய்யத்தக்கவில்லை செய்திருந்தால் எனக்கு சுகமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கில் ஆண்டவர் நம்மளை மன்னிச்சிடுறாரு அப்படின்னு நம்பிட்டு வர்றோம். நீங்கள் ஆரம்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் பலமில்லாமல் நீங்கள் சிலிப்பாகி ஒரு பாவத்தில் விழுந்து அதுக்காக கண்ணீரோடு நீங்கள் அழுது ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் உடனே மன்னிப்பார். மறுவாரமும் அதே தப்பை செய்துட்டு நீங்கள் அதே மாதிரி மன்னிப்பு கேட்டால் உடனே மன்னிக்க மாட்டார், விட்டுருவார். கொஞ்ச நாள் இக்கபோத் அப்படின்றவார். மகிமை உன்னை விட்டு விலகினது, இக்கபோத் ஆயிடுவான். அப்புறம் அழணும். கொஞ்ச நாள் கழித்து அவரை பார்த்து அவன் இன்னும் ஃபேமண்ட்டாக நம்மள்ட்ட நிற்கிறான், அவன் உண்மையிலேயே மனஸ்தாபப்படுறான், பாவத்தை வெறுக்கிறான் அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் மறுபடியும் நம்ம இறங்குறார். It will take time. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய வரலாறு வச்சிருக்காரு. ஆறு வருஷம் அடிமையாக விட்டுருவார், அழுவான்.
பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் அழுதோம். அந்த தேசத்து மக்கள் எங்களை உங்கள் சீயோன் தேவனுடைய பாடலில் சில பாடலை பாடுங்கள் என்று சொன்ன பொழுது, அந்நிய தேசத்திலே எங்கள் தெய்வத்தை நாங்கள் எப்படி பாடுவோம் என்று எங்களுடைய கிண்ணறங்களை அந்த அலரி செடிகள் மேல் வைத்துவிட்டு நாங்கள் அழுதோம் ஆறுகள் அருகே. மன்னிக்கிறதற்கு தயை பெருத்த தேவன் தான். அதுக்காக நீங்கள் வேணும்னே தப்பு செய்துக்கிட்டே வருவீங்க, உங்களை மன்னிப்பார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே என் பாவத்தை மன்னிச்சிட்டார், இப்போ நான் என்ன தப்பு செய்தாலும் அவர் மன்னிப்பார் அப்படிங்கிறது மிக அபத்தமான சாத்தானின் பிரசங்கம், தவறு. கருமையானவர்களே, ஆண்டவர் சர்வ லோகத்தின் பாவத்தையும் மன்னிக்கிறதற்கு அதிகாரம் படைத்த ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அந்த ஆண்டவர் அவருடைய சொந்த பிள்ளையாய் நீங்களும் நானும் மாறின பிறகு ஆரம்ப கட்டங்களிலே பலவீனமால் நம்ம ஸ்லிப்பாகி விழும் பொழுது அவரிடத்துல உத்தம மனஸ்தாபத்தோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது அவர் நம்மை மறுபடியும் தூக்கி எடுக்கிறார். ஆனால் மன்னிப்பு என்பது மலிவு விலை சரக்கல்ல கடையிலே வாங்குவதற்கு. மன்னிப்பு நமக்கு இலவசமாய் தருகிறது என்பதற்காக அது ஒரு மலிவான செயல். எத்தனை முறை தவறு செய்தாலும் அவர் என்னை மன்னிப்பார் என்று அந்த மன்னிப்பை நமக்கு சாதகமாக்கி கொண்டு திரும்ப திரும்ப பாவம் செய்தால் அந்த மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. ஏனென்றால் நம்மை இலவசமாய் மன்னிப்பதற்கு பின்னால் மிகப்பெரிய தியாகம் ஒன்று இருக்கிறது. மன்னிப்பு நமக்குத்தான் இலவசம், ஆனால் தெய்வத்திற்கு அது இலவசம் அல்ல. தெய்வம் இந்த மன்னிப்பை உங்களுக்கும் எனக்கும் தருவதற்கு அவர் மனிதனாய் இந்த பூமியிலே தன்னை அடிமையின் ரூபம் எடுத்து இந்த பூமியிலே அவர் தன்னை வெறுமையாக்கி வந்தார். சிலுவையிலே பாடுபட்டு தான் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முதல் நாள் இரவு முன்னூறு ரோம போர் சேவகர்கள் அவரை வாரினாலே அடித்தார்கள். அவருடைய உடம்பெல்லாம் உழப்பட்ட நிலத்தை போல மாறி போனது. உண்மையான சவுக்கை வைத்து ரோம அதிகாரிகள் உண்மையான சவுக்கை வைத்து இரும்பு முட்களை வைத்து அடித்து அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. அத்தனை வேதனையை அனுபவித்தார். உங்களையும் என்னையும் இலவசமாய் மன்னிப்பதற்கு அவர் தன் உயிரையே கொடுத்தார், தன் ஜீவனையே கொடுத்தார்.
மன்னிப்பு நமக்கு மலிவாய் தெரியலாம், அவருக்கு அது மலிவல்ல. பிதாவின் வலது பாரிசத்தில் நமக்காக அவர் பரிந்து பேசுகிறாரே, அவர் என்ன பரிந்து பேசுகிறாரான்னு தெரியுமா? நான் மறுபடியும் சில தவறுகளை அப்படி ஸ்லிப்பாய் பாவத்தில் விழும்பொழுது பிதாவினிடத்தில் தன்னுடைய காயத்தை அவர் காண்பிக்கிறாரா. பிதாவே, உம்முடைய மகனாக நான் இந்த உலகத்திற்கு போய் நான் பட்ட பாடுகளை பார், இந்த காயத்தை பார், நான் சிந்தின இரத்தத்தை பார்த்து நினைவு கூர்ந்து, இந்த என் மகன் ரட்சிக்கப்பட்டு வந்தான், ஆனால் இப்போ ஸ்லிப்பாகி விழுந்துட்டான், அவன் அழுறான், அவனை மன்னிங்க. பழைய ஏற்பாட்டில் ஓசியான்னு ஒரு தீர்க்கதரிசி. பழைய ஏற்பாட்டில் மக்களுக்கு இயேசுங்கிற பெயரே தெரியாது. ஆனால் அவருடைய குணாதிசயங்கள் தெரியும்படியாக ஆண்டவர் டெமான்ஸ்ட்ரேஷன்லேயே நிறைய விஷயங்களை காட்டுவார். ஓல்ட் டெஸ்டமெண்ட் எல்லாமே ஃபிசிக்கல் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுவார். ஓசியாட்ட சொன்னார், ஓசியா நீ போய் ஒரு விபச்சார ஸ்திரியை போய் கல்யாணம் பண்ணிட்டு வா, சோர ஸ்திரீ, நல்லவா இல்லை, அவளை கல்யாணம் பண்ணிட்டு வா. ஓசியா கல்யாணம் பண்ணிட்டு வருவார். ஓசியாவுக்கு அவ ரெண்டு மூணு பிள்ளைகளை பெற்று கொடுப்பா. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் என்னென்ன பேர் வையும்பார் ஆண்டவர். லோகம்மி அப்படின்னு பேர் வையும்பார், லோருகாமா அப்படின்னு பேர் வையும்பார். எல்லாமே அர்த்தம். அந்த பெண் அவனுக்கு அவன் கூட மனைவியாக வாழ்ந்து ரெண்டு மூணு குழந்தைகளை பெற்ற பிறகு ஒரு நாள் அவனை விட்டு ஓடி போயிடுவான். ஏன்னா அவ பழக்கம் அது, ஓடி போயிடுவான். ஓசியா தனியாக இருப்பார், விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஒரு நாள் சந்தைக்கு வார்கோதுமை, அவற்றை ஒரு ஒன்றரை படி வார்கோதுமை இருக்கும், அதை கொண்டு போய் பண்டமாற்று முறை தான், பாட்டர் சிஸ்டம். இந்த வார்கோதுமையை கொண்டு கொடுத்துட்டு அவர் சமையலுக்கு தேவையான மற்ற பொருளை வாங்கிட்டு வரணும். சந்தைக்கு போகிறார். அன்றைய சந்தையில் அடிமைகளை விற்கிற, மனிதர்களை பொருளாய் விற்கிற ஒரு சந்தையும் நடக்கும். உங்களுக்கு எல்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த அடிமைகளை கொண்டு போய் ஒரு மேடையில் நிப்பாட்டிக்கிட்டு, இந்த அடிமைகளுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான், ஒரு சவுக்கு வச்சிருப்பான், ஒரிஜினல் சவுக்கு. இந்த இப்போ நம்மளை தன்னைத்தானே அடிச்சுக்கிறாங்களே அரசியல்வாதிகள், பஞ்சு சவுக்கு அது இல்லை, இது ஒரிஜினல் சவுக்கு.
அந்த சவுக்கை வச்சு அந்த அடிமையை ஓங்கி அடிப்பான். அந்த அடிமையை அழக்கூடாது, அந்த வலியை பொறுத்துக்கணும். ஒரு அடியே தாங்க முடியாத மாதிரி இருக்கும். ஜனங்களை அதை பார்ப்பாங்க, ஏ இந்த இந்த அடிமை ரெண்டு அடி தாங்குறாயா, அப்போ இவன் பலசாலின்னா அவனுக்கு ரேட்டு கூட வரும் ஏலத்தில். அவனை வீட்டுக்கு வேலைக்காரனாக கொண்டு போவாங்க. அப்படி ஒரு சந்தை நடக்கும் அங்கே. ஆட்டு சந்தை நடக்கும், மாட்டு சந்தை நடக்கும், இங்கே மனுஷனை விற்கிற சந்தையும் நடக்கும் அந்த காலத்தில். இவன் ஒன்றபடி வார்கோதுமை, இவன் இல்லை, இவர் ஓசியா நம்மாள், இவர் ஒன்றபடி வார்கோதுமையை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போவார். போனால் அந்த அடிமை வியாபாரம் நடக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து ஒரு லேடி வாய்ஸ் வீல்னு அழும். அங்கே அந்த அம்மா அழுற சத்தம் இவர் உள்ளத்தை உடைக்கும். யாரு? ஓசியா விட்டு ஓடி போனாளே ஒரு சோரஸ்ரீ, அந்த அம்மா. அது எங்கேயோ ஓடி போய், அது எங்கேயோ அது வாழ்ந்து ஒரு ஒழுக்கம் கெட்டு வாழ்ந்து, அது வயசாயிட்டா என்னன்னு தெரியல. அதை கொண்டு வந்து அந்த சவுக்கால அடிக்கும் பொழுது அவள் வீல்னு அழுவான். என்னதான் இருந்தாலும் தனக்கு ரெண்டு குழந்தை பெத்தவா, அவ மோசமானவளா இருக்கலாம், ஆனால் ஓசியா நல்லவர், அவளை நேசித்தவர். அவ அழுத அழுக இவருடைய உள்ளத்தை உடைச்சுதான். உள்ளத்தை உடைச்ச உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, அவளை எவனும் வாங்க மாட்டான். நேரம் இந்த ஒன்றபடி கோதுமையை கொடுத்து அவளை விலைக்கு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு சொல்வார், ஏம்மா எனக்காக நீ இந்த வீட்டில் காத்துரு, திரும்ப தப்பு செய்ய போயிடாத, நீ வீட்டில் காத்துரு. என்ன அர்த்தம்? நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். ஆண்டவர்கிட்ட கேட்காமலே இவ்வளோ சந்தையில் விலைக்கு வாங்கிட்டு வந்துட்டார். நேராக ஆண்டவர் கேட்குறார், ஓசியா, என்ன ஆண்டவரே எங்கப்பா போயிட்டு வந்த? ஓசியாவுக்கு புரிஞ்சிருச்சு, ஆண்டவர் என்ன கேட்க வர்றாருன்னு புரிஞ்சிருச்சு. அழுத ஆண்டவரே, கதர்ன ஆண்டவரே, என்னால் பொறுக்க முடியல ஆண்டவரே, என்னதான் இருந்தாலும் அவ என் மனைவி ஆண்டவர். அவள் அழுதாள், அவள் கதறினாள். உனக்கு கொஞ்ச காலம் உன்ட்ட மனைவியா இருந்தா அவளை உன்னால அவ அழுகையை தாங்க முடியலன்னு சொல்றியே ஓசியா. இஸ்ரவேல் என் ஜனம், என் மக்கள், அவங்க அழுறதை என்னால எப்படி சகிக்க முடியும்? அவர்கள் என்னை விட்டு சோரம் போனவர்கள் தான், என்னை விட்டு தூரம் போனவர்கள் தான். அவர்களை மறுபடியும் மன்னித்து நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். அந்த மன்னிப்பின் மகத்துவத்தை விளக்குவதற்காக ஓசியாவை அவருடைய வாழ்விலே இப்படி காரியங்களை ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறார்.
இந்த வார்த்தை வரும் வரை ஓசியாவின் அதிகாரங்களை படிங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய்த்தான் பேசிட்டு இருப்பார் தீர்க்க தரிசனம். அதுக்கு பிறகு எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், உன்னை மீட்டுக் கொண்டேன். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரிடத்துல இப்பொழுது நீ வா. சர்வலோகத்தின் பாவத்தை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவர். ஆண்டவரிடத்தில் இப்பொழுது வா. அவர் உன்னை மன்னிக்க தயாராய் காத்திருக்கிறார். அவரிடத்தில் வா. தன்னுடைய சொந்த பிள்ளையாய் உன்னை மாற்றுவார். நீ என்ன பாவம் செய்திருந்தாலும் இப்போ அவர்கிட்ட சொல்லு, ஆண்டவரே, சோர போன ஒரு மனுஷன், ஒரு மனுஷி, என்னை மன்னியும் என்று கேள். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒன்று யோவானுடைய புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்திலே நீர் கற்றுத்தந்த இந்த சத்தியத்தை ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து கொண்டோம், நாங்கள் புரிந்து கொண்டோம் அப்பா. எங்களை மன்னிக்கிறதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த மன்னிப்பை நாங்கள் திரும்ப திரும்ப மலிவு விலைக்கு அதை மாற்றி விடாதபடி, பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே ஒரு தேவ பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி இப்பொழுது எங்களை மன்னித்து எங்களை கழுவி மறுபடியும் ஒரு புது சிருஷ்டியாய் எங்களை கொண்டு வரும்படி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.